Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஹீரோ வந்து ரீசெண்டாக அவரோட ஒரு New beginning, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் அவர், என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கப்பல் வந்து ஒரு பிரபலமான ஒரு கப்பல் தான், ரியல் ஜோடி. நம்மளோட நிவின் அண்ட் கண்மணி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிவின் வந்து விஜய் டிவியில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இதயத்தை திருடாதே அப்படிங்கிற சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ கரண்ட்டாக வந்து சின்ன மருமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து விஜய் டிவியில் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு சீரியலுமே. இவரோட மனைவி நம்மளோட Sun T V news reader Kanmani. ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் இவங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறந்தது. அந்த ஒரு அப்டேட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவங்க அவங்களோட லைஃப்பில் அடுத்த அடியை எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா இருக்கிற மாதிரியான ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னடா இது மாலையும் கழுத்துமா இருக்காங்க, புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து புதுசாக ஒரு வீடு வாங்கி அதோட கிரகப்பிரவேசம் நடந்திருக்கு. நியூ ஹோம் New beginning அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்லாம் கொடுத்து அந்த ஒரு பிக்கை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நவீன் அண்ட் கண்மணி இவங்களோட லைஃப்பில் புதுசாக ஒரு வீடு வாங்கி அதோட கிரகப்பிரவேசம் பண்ணி அதோட பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பியூட்டிஃபுல்லான அழகான ஜோடிக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சின்ன மருமகள் ஸ்டோரியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்கமிங் வர எபிசோட் கன்ஃபார்மாக வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டும் காத்துட்ருக்கு சின்ன மருமகளில். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.